வணக்கம் நேயர்களே, மற்றொரு வெள்ளிக்கிழமை மற்றொரு பார்வைகள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், வார வாரம் எமது டான் தொலைக்காட்சியில் பார்வைகள் நிகழ்ச்சியில் நாங்கள் கடந்த வாரம் நடைபெற்ற ஒரு முக்கியமான விடயம் சம்பந்தமாக உங்களது கருத்துக்களை பதிவது வழக்கம். அந்த வகையில் கடந்த வாரம் பலதரப்பட்ட முக்கியமான விடயங்கள் நடைபெற்றிருந்தாலும் உண்மையில் இலங்கை தமிழர்களை பொறுத்தவரையில் இந்த டெசோ மாநாடு சம்பந்தமாக, இலங்கை தமிழர்கள் பெயரால் நடத்தப்பட்ட இந்த டெசோ மாநாடு சம்பந்தமாக எமது நேயர்களை கருத்துக்களை பதிவதற்கு நாங்கள் எண்ணியிருந்தோம். அதனால் நடைபெற்ற முடிந்த இந்த டெசோ மாநாடு சம்பந்தமான சம்பந்தமாக அதுவும் அதனால் எமது ஈழத்தமிழர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு ஏற்பட போகும் சாதக பாதகங்கள் என்ன என்பது சம்பந்தமாக உங்களது கருத்துக்களை பதிவும் நிகழ்ச்சியாக இன்றைய எமது நிகழ்ச்சியை நாம் அமைத்திருக்கின்றோம். இன்றைய எமது பார்வைகள் நிகழ்ச்சியை அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் எமது டான் தொலைக்காட்சியின் நிறுவனர், அதாவது இந்த தொலைக்காட்சியை ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நடத்தி வரும் திரு குகநாதன் அவர்கள், நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அனைவருமே அறிந்திருப்பீர்கள். குகநாதன் அவர்களது தாயார் அவர் காலமாகிவிட்டார். திருமதி ராசம்மா சுப்பையா அவர்கள் காலமாகிவிட்டார். அந்த அந்த செய்தியை இந்த எமது பார்வைகள் நிகழ்ச்சியூடாகவும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் இதுபோன்ற அரசியல் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அடித்தளமிட்டவர் திரு குகநாதன் அவர்கள். உண்மையில் அவரது எண்ண கருவில் தான் உதித்தது இந்த பார்வைகள் நிகழ்ச்சி. அந்த வகையில் திருமதி ராசம்மா சுப்பையா அவர்களுக்கு எமது பார்வைகள் நேயர்கள் சார்பிலும் எமது சக டான் தொலைக்காட்சியின் ஊழியர்கள் சார்பிலும் எமது ஆழ்ந்த இரங்கல்களை திருமதி ராசம்மா சுப்பையா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் நாங்கள் திருமதி ராசையா ராசம்மா சுப்பையா அவர்களது மரண அறிவித்தலை பார்த்துவிட்டு நிகழ்ச்சிக்குள் வருவோம்.
நல்லதோர் வீணை செய்தே.
மரண அறிவித்தல். திருமதி ராசம்மா சுப்பையா, தோற்றம் பத்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது, மறைவு பதினைந்து எட்டு இரண்டாயிரத்து பன்னிரண்டு. ஊர்காவற்றுறை கரம்பன் தெற்கை பிறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் கொண்டு தற்பொழுது ஜெர்மனி ஹம் நகரில் வசித்தவரான திருமதி ராசம்மா சுப்பையா அவர்கள் பதினைந்து எட்டு இரண்டாயிரத்து பன்னிரண்டு புதன்கிழமையன்று ஹம் நகரிலுள்ள அன்னாரது இல்லத்தில் காலமானார் என்பதை ஆழ்ந்த கவலையுடன் அறிய தருகின்றோம். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி மருதப்பு அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான திரு திருமதி சபாபதி பார்வதி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சபாபதி சுப்பையா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற காவலூர் எஸ் ஜெகநாதன் மற்றும் Kuganathan Eelanadu Don T V France, ஜெகதீஸ்வரி செல்வி ஜெர்மனி ஆகியோரின் அன்பு தாயாரும், ரஜினி யோகநாதன் முன்னாள் உரிமையாளர் Prasanna jewellery and textiles Hamm Germany ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற பாக்கியம் மற்றும் நவரத்னம் கனடா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற நடராசா மற்றும் மகேஸ்வரி கனடா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஜெகசுபம் கனடா, அனு சுஜிதன், ஆன் சுலக்ஷினி, மயூரி ரமேஜன், ஹஸ்தூரி கஜானன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், அக்ஷயா ரியாவின் அன்பு பூட்டியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரிகைகள் பற்றிய விவரம் பின்னர் அறிய தரப்படும். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது இரண்டு மூன்று எட்டு ஒன்று ஒன்பது ஏழு மூன்று ஐந்து ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு ஒன்பது ஒன்று ஆறு மூன்று இரண்டு மூன்று ஒன்று ஏழு ஒன்பது இரண்டு ஏழு ஜெர்மனி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஒன்று மூன்று பூஜ்ஜியம் மூன்று இரண்டு ஒன்பது மூன்று எட்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எட்டு ஏழு ஆறு மூன்று பிரான்ஸ்.
ஆம், நன்றிகள். ஒரு அன்பர் அழைப்பில் இருப்பதாக எமது தயாரிப்பு தரப்பினர் கூறுகின்றார்கள். பார்ப்போம். எமது தொலைபேசி இலக்கமான சைபர் சைபர் ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஆறு ஏழு ஒன்பது ஏழு ஏழினூடாக ஒரு அன்பர் இணைந்திருக்கின்றார். ஹலோ, வணக்கம்.
ஹலோ வணக்கம். நான் ஜோரட்னம் பிரான்சிலிருந்து பேசுறேன் சர்தார். நீங்கள் சௌக்கியமா இருக்கிறீர்களா?
ஓம், நலமாக இருக்கின்றோம் யோகரட்னம் அவர்களே. நீங்களும் நலம்?
ஆ, இப்பொழுது நான் பேசுறது தெளிவாக இருக்கிறதா?
ஆம், தெளிவாக கேட்கிறது யோகரட்னம் அவர்களே.
நல்லது. ஆ,
ஆ, கூறுங்கள், இன்றைய தலைப்பு சம்பந்தமான உங்களது கருத்துக்களை கூறுங்கள் யோகரட்னம் அவர்களே.
நீங்கள் இன்று கேட்டிருக்கிறது இந்த நடந்து முடிந்த டெசோ மாநாட்டு நிறைவு பற்றியும், அந்த மாநாட்டால் இலங்கை தமிழர்கள் கான நன்மை தீமைகள் என்ன, சாதக பாதகங்கள் என்ன என்றும் நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
ஆ ஆ
இந்த சாதக பாதகங்கள் என்று பார்க்கின்ற போது பாதகமான இதையே நாங்கள் கூடுதலாக அவதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
ம்
ஏனெனில் தமிழ் மக்களுடைய ஈழத்தமிழர்கள் அல்லது இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனை சார்ந்து இலங்கையில் பேசி தீர்வு காண வேண்டிய தேவை உண்டு.
ம்
அதுதான் யதார்த்தமும் கூட.
ஆ
அந்த வகையில இந்த தோல்வி கொண்ட தோல்வி கண்ட அரசியல் தோல்வி கண்ட பதவிகளில் இருந்து விலகப்பட்ட அல்லது பதவி மோகம் கொண்ட பலர், அதுல குறிப்பாக எண்பது வயதை தாண்டியும் பதவி ஆசையோடு வாழுகிற கலைஞர் கருணாநிதி அவர்கள் இப்பொழுது அந்த டெசோ மகாநாடு என்பதை பற்றியும் அது சார்ந்தும் பேச பேசிக்கொண்டு இருப்பதும் அந்த மாநாட்டை நடத்தி இருப்பதும் இலங்கையை பொறுத்தளவில் தெற்கில இந்த தமிழீழ அல்லது பிரிவினைவாத கோஷங்களுக்கு எதிரான சக்திகளுக்கு ஒரு தீனியாக, பிரிவினவாத சக்திகளுக்கு ஒரு ஒரு குளுக்கோஸாக, அது அவர்களுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்கிற ஒரு ஔடதமாகவே இந்த மகாநாடுகள் மூலம் அவர்களுக்கு கிடைக்கின்றன. ஆனா தமிழர்களுக்கு எதுவும் கிடைக்க போறது அல்ல. ஆகவே இந்த கடந்த காலங்களிலே கலைஞர் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற போது சாதிக்க முடியாததை என்று ஆட்சி இல்லாத போது பேசுவது என்பது அடுத்த ஆட்சியை எப்படி கைப்பற்றுவது என்பதுதான். அடுத்த ஆட்சியை கைப்பற்றுவது என்பதற்காகவே தான் இந்த தமிழ மக்களுடைய அரசியல், இலங்கை தமிழர்களுடைய அரசியலை தங்களுடைய கைகளில் எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் தொடர்ந்தும் இவர்களிடம் கேட்கிறோம், உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்வு கண்டு விட்டீர்களா? அங்கு பாலும் தேனும் ஓடுதா? தஞ்சாவூர் தஞ்சை நிலம் போல தமிழ்நாடு பூராகவும் தமிழர்கள் செழிப்பாக இருக்கிறார்களா? அவர்களுக்கு வறுமை இல்லையா? அவர்களுக்கு துன்பங்கள் இல்லையா? இப்படியான பல கேள்விகளுக்கு மத்தியிலேயும் கலைஞர்கள் இந்த டெசோ மாநாட்டை நடத்தி இருப்பதன் நோக்கம் தனக்கு எதிரியாக இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சங்கடம் கொடுப்பதற்காகவே அல்லாமல் வேறு எதற்காகவும் அல்ல. அவரும் பதவி இல்லாத போது, ஜெயலலிதாவும் பதவியில் இல்லாத போது தமிழீழத்துக்கான ஆக்ரோஷமான பேச்சுக்களை சீமான் போன்ற தலைவர்கள், சீமான் போன்றவர்களையும் மேடையில் வைத்துக் கொண்டு ஆக்ரோஷமாக பேசினார்கள். ஆனால் தமிழ் ஈழம் சார்ந்த டெசோ மகாநா மகாநாட்டுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தடை விதித்த விடயங்களை தமிழர்களாகிய நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப இதில் யார் தமிழ் இலங்கை தமிழர்களுக்கான உண்மையா உண்மையான உண்மையாக செயல்படுகிற தலைவர்கள் யார் என்றால் யாருமே இல்லை. மாறாக ஒருவரை ஒருவர் விமர்சிக்கிறதும், ஒருவர் இல்லாத இடத்தில் இன்னும் ஒருவர் வந்து நின்று அவருக்கு எதிரான கருத்தை வைப்பதற்காகவும் இது பயன்படுத்தப்படுகிறது. இதைவிட இன்னும் மிக கொடுமை என்றால் இலங்கை அரசியலை பற்றி எதுவுமே தெரியாமல் அதன் தாற்பயங்களை புரியாமல் பேசுபவர்களை பார்க்கின்ற போதும் வேதனையாக இருக்கிறது. இலங்கை இராணுவம் ஒரு சிங்கள இராணுவம் என்கிறார்கள். இதுல தமிழை அருவியாக கொட்டக்கூடியவர்கள் தமிழை அருவியாக கொட்டக்கூடியவர்கள் கேட்கிறார்கள், இலங்கை இராணுவம் சிங்கள இராணுவமே. இது ஒரு பிழையான கருத்தியல். ஏனெனில் இலங்கை இராணுவத்தின் முதல் கொமாண்டர், அதாவது முதல் தளபதியாக இருந்தவர் ஒரு தமிழர், இராணுவ தளபதி. அதன் பின் தொடர்ச்சியாக தமிழர்கள் இராணுவத்திலும் கடற்படையிலும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த முப்பது ஆண்டுகளாக அந்த பாதுகாப்பு பகுதிகளில் இருந்தவர்கள் மெல்ல மெல்லமாகவே அவர்கள் அந்த பதவிகளை வகிக்க அல்லது அந்த அந்த இராணுவங்களிலேயோ அல்லது போலீசிலேயோ அல்லது வேறு வேறு பாதுகாப்பு பிரிவுகளிலேயோ தங்களை இணைத்து செயல்பட தயாராக இல்லை. காரணம் என்னென்றால், தமிழர்களாக இருந்த போலீசார், தமிழர்களாக இருந்த இராணுவத்தினர் தேடி தேடி தேடியே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்படி சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் ஒரு மக்கள் மத்தியிலே அந்த உத்தியோகத்துக்கு செல்லுகின்ற அல்லது அந்த பாதுகாப்பு கடமைக்கு செல்லுகின்ற விருப்பம் உடையவர்களுடைய விருப்பத்துக்கு தடைகளை இந்த கொலைகளின் மூலம் ஏற்படுத்தியவர்கள் யார்? ஆகவே அந்த அதற்கு கொடுத்து அவர்கள் சேர தேவை. அதை விட இன்னும் ஒரு மிக வேடிக்கையான ஒரு விஷயம் ஒன்றும் இருக்கு. முன்பு ஒரு போலீஸ்காரனாகவோ அல்லது ஒரு இராணுவ வீரனாகவோ ஒரு தமிழன் வேலைக்கு போனால் சேர்ந்தால் அவனுக்கு பொம்பளை கொடுத்தி கொடுக்க மாட்டாங்க. ஏனென்றால் ஒரு போலீஸ்காரனாக ஒரு இளைஞன் வேலையில் சேர்ந்து அவனுக்கு திருமணத்தை அண்மிக்கின்ற போது இவன் பிரேதத்துக்கு காவல் நிற்கிற ஒருவனுக்கு நான் பெண் கொடுக்க மாட்டேன் என்ற ஒரு காலமும் இருந்தது. ஆகவே இந்த விடயங்களை, இந்த விஷயங்களை இவர்கள் கவனியாமல் இலங்கை ராணுவம் சிங்கள ராணுவம் என்று சொல்வது யாரால் அப்படி ஒன்று நிலைமை ஏற்பட்டது என்பதனை பார்க்காமல் பேசுவது உண்மையிலே வியப்பையும் வேதனையும் தருகிறது. இவர்கள் வேணுமென்றால் தங்களுடைய அரசியலுக்காக இதை பேசலாம், ஆனா உண்மையை மறைக்கிறார்கள். இவர்கள் உண்மையை மறைக்கிறார்கள். அதுபோலதான் இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய அரசியலில ஆய்வாளர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் அவர்களும் தங்களை அரசியல் ஆய்வாளர்களாக என்று அரசியல் ஆய்வாளர்களாக கருதி கொண்டு மார்க்சிச சிந்தனையில் இருப்பவர்களுக்கு எதிராக, மார்க்சியவாதிகளுக்கு எதிராக தங்களுடைய சக்தியை வேகமாக எடுக்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், மாகாண சபையை உருவாக்கிய போது அதற்கெதிராக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் மஹிந்த ராஜபக்சாவும் தெருவில கச்ச கட்டி கொண்டு வந்து நின்றார்களே, இன்று அந்த மாகாண சபையை ஏற்று அவர்கள் செயல்படுகிறார்களே என்று. ஆம், இந்தியாவின் திணிப்பான இந்த மாகாண சபையை இந்தியாவின் திணிப்பான இந்த மாகாண சபையை அன்று எதிர்த்தவர்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மாகாண சபைகள் அதிகார பரவ அதிகார பரவலாக்கலுக்கு உரியது என்பதனால் அந்த அதிகார பரவலாக்கலை யாருமே எதிர்க்கவில்லை. அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும் என்பதில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மிக உன்னிப்பாக இருந்தது. அது பண்டாரநாயக்கா காலத்தில் சமஷ்டி தீர்வை முன்வைத்தது என்பது அதிகார பரவலாக்கல் சார்ந்துதான்.
ஆகவே இந்த மார்க்சியவாதிகளுக்கு எதிராகவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆதரவாளர்களுக்கு எதிராகவும் சக்தி எடுக்கின்ற இந்த வெளிநாட்டு ஆய்வாளர்கள் இவர்கள் உண்மையை உணர்வதாக தெரியவில்லை. ஏனெனில் இவர்கள் ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்றால், இவர்கள் கடந்த காலங்களில் அரசாங்கத்தின் ஒட்டுக்குழுக்களாக இருந்த சில அமைப்புகளோடு உடன்பாடோடு உறவோடு இருப்பவர்கள். இவர்கள் அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிவடைந்த போது வெளிநாடுகளில் இருந்து அரசாங்கம் கொடுத்த விமான டிக்கெட்டில் பயணித்தவர்கள் கூட இப்பொழுது அரசுக்கு எதிராக தங்களுடைய சக்தியை வாந்தியை தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் எதிர்பார்த்த எந்த விடயத்தையும் இவர்கள் தங்களுடைய சுயநலன் சார்ந்து எதிர்பார்த்த சில பல விடயங்களை இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. அந்த கோபத்தினால் தான் இவர்கள் இப்படி ஒரு வாந்தி எடுக்கிறார்கள். என்ன ஒன்று, இதுவரை காலமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பால் ஒட்டுக்குழுக்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் கூட இன்று கிழக்கு மாகாணத்தில் ஒட்டிக்கொண்டார்கள். இந்த கிழக்கு மாகாணத்தில் ஒட்டிக்கொண்டவர்கள் அவர்களுக்கு ஒரு சில உறுப்பினர்களை தேர்தலில போட்டிக்கு நிறுத்தியதன் சந்தோஷத்தால் கூட்டமைப்பை வானுலர புகழுகிறார்கள், அரசாங்கத்துக்கு எதிராக பிரசாரங்களை செல்கிறார்கள். கிழக்கு மாகாணத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிராக அங்கு இருக்கக்கூடிய கட்சிகளும் அரசாங்கமும் இணைந்து வன்முறையை தூண்டி விடுவதாக குறித்து தகவல்கள் சொன்னார்கள். அதற்கு ஒரு தொலைபேசி ஊடாக அங்கு போட்டியிடுகிற ஒரு வேட்பாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் சொன்னார், அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லை, ஒரு சில சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்திருக்கின்றன. எங்களுடைய கிழக்கு மாகாணத்தில் இது இரண்டாவது முறையான ஒரு ஜனநாயக தேர்தல் என்பதனால் நாங்கள் இப்பொழுது மக்களை தேர்தலுக்கு வாக்களிக்கிற முறைமையை பயன் சொல்லிக் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மற்றது முன்பு போல பெரிய பெரிய கூட்டங்களை நாங்கள் நடத்த முடியாது, அதற்கான ஆட்பலங்கள் எங்களிடம் இல்லை அப்படி என்றெல்லாம் சொன்னார். ஆனா இங்க புலம்பெயர்ந்த தேசத்தில இந்த அரசியல் ஆய்வாளர்களும் ஊடகங்களை நடத்துகிற அந்த உத்தம புத்திரர்களும் அவர்கள் கூறுகிற இந்த பொய்யான தகவல்களை கேட்கின்ற போது அல்லது பார்க்கின்ற போது தமிழ் மக்களை தொடர்ந்தும் இவர்கள் முள்ளிவாய்க்காலுக்கு அழைத்துச் செல்வதாக நான் உணர்கிறேன். அது மட்டுமல்ல, மாகாண சபையை எதிர்த்தவர்கள் ஏன் போட்டியிடுகிறார்கள் என்றால், கிழக்கு மாகாண சபை பிரிப்பை எதிர்த்த கூட்டமைப்பு என்று போட்டியிடுகிறது. அப்படி என்றால் பிரிப்பை ஏற்றுக்கொண்டுதானே போட்டியிடுகிறார்கள். மாகாண சபையை எதிர்த்தவர்கள் போட்டியிடுவது என்பது அதை எதிர்ப்ப எதிர்ப்பை மறந்து போட்டியிடுகிறார்கள் என்று மாகாண சபை முறைமை சரி என்பதனை ஏற்றிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் கிழக்கு மாகாணத்தை பிரித்ததை கூட்டமைப்பும் ஏற்றுக்கொண்டுதானே போட்டியிடுகிறது. இதை ஏற்கிறார்களா? இந்த இந்த அரசியல் ஆய்வாளர்கள் இந்த கருத்தியலை ஏற்றுக்கொள்ளுகிறார்களா?
இந்த விடயத்துக்கு அவர்கள் தங்களுடைய கருத்து என்ன சொல்ல என்று சொல்ல முடியுமா? இது மட்டுமல்ல, நல்லூர்ல நேற்றைய தினம் நடைபெற்ற தேரில கேரளாவில இருந்து வரப்பட்ட கலைஞர்கள் கெண்டை வாத்தியம் வாசித்ததாகவும் உள்வீதியில் அங்கு நாதஸ்வர வித்துவான் நாதஸ்வர கலைக்கு தடை விதிக்கப்பட்டதாலும் அங்குள்ள நாதஸ்வர வித்வான்கள் அதை தாங்கள் பகிஷ்கரித்ததாகவும் ஒரு புலுடாவை விட்டார்கள். ஆனால் நான் இன்றைய தினம் நல்லூர் தேர் சம்பந்தமான ஒரு ஒளிப்பதிவு நாடாவை ஒளிப்பதிவு நாடாவை நான் பார்க்கின்ற போது நாதேஸ்வர வித்துவான்களும் மேள கச்சேரி செய்து மிக சந்தோஷமாக முருகப்பெருமானை வீதி உலா பெற செய்கிறார்கள். இதே வேளையில இராணுவம் பூமழை பொழிகிறது. இதை பார்த்து கொடுத்து அவர்கள் பொறுக்க முடியாமல் அந்த அந்த ஹெலிகாப்டர் அந்த அந்த உலங்கு வானூர்தி கரை படிந்ததான். அந்த கரை படிந்த உலங்கு வானூர்தியை பாவிப்பதன் மூலம் முருகனுக்கு கரை ஏற்படுகிறான். இது முருகன் தான் வந்து சொல்ல வேணும். அப்படின்னா அந்த முருகன் அந்த கெளியை செயல்படாமல் தடுத்திருக்க வேண்டும். என்னென்ன மாதிரியான வகுப்புவாதங்களை பேசுகிறார்கள். இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற பல கட்சிகளில் எந்த கட்சி தமிழருக்கு விரோதம் இல்லாமல் செயற்பட்டவர்கள், எந்த கட்சி தமிழரை காட்டி